சிவகாசி அருகே பொது கழிப்பறையை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்து திமுக மாமன்ற வார்டு உறுப்பினர் உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றி கழிப்பறை கட்டிடத்தில் மேலே ஏறி நின்று போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கார்த்திகேயன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கார்த்திகேயன், இந்த போராட்டம் தற்போது அந்த கள நிலவரம் என்னவாக இருக்கிறது? போலீசார் யாரேனும் அந்த களப்பகுதிக்கு வந்திருக்கிறார்களா?
சிவகாசி மாநகராட்சிக்குட்பட்ட திருத்தங்கல்ல இருந்து செங்கமலாச்சாபுரம் செல்லும் ரோட்டில் செங்குளம் கம்மான்னு ஒரு கம்மா இருக்குது. அந்த கம்மாய் வந்த கம்மாயை வந்து தனியார் நிறுவனத்தினரும் சிவகாசி பசுமை மன்றத்தினரும் தூர்வாரி பராமரிப்பு வேலையில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கோடி ரூபாய்க்கு மதிப்பீட்டில் செயல்படுத்தி வர்றாங்க. அந்த செங்குளம் கண்மாய் நீர்பிடிப்பு பகுதியில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சாம் ஆண்டு வந்து திருத்தங்கல் நகராட்சியாக இருக்கும்போது அந்த இடத்துல வந்து ஒரு பொது கழிப்பறை கட்டியிருக்காங்க. அது வந்து அரசுக்கு சொந்தமான இடத்துல. இப்போ வந்து அந்த செங்குளம் கம்மாயை பராமரிக்கிறதுனால நீர் நிரப்பி பராமரிக்கணும் வைக்கணும் அப்படிங்கிற பணி வேலை நடக்கிறனால இதில் உள்ள அந்த கழிப்பறையோட கழிவு நீர் வந்து செங்குளம் கம்மாயில் கலக்கும் அப்படின்னு அப்படின்னு கருத்தில் கொண்டு பசுமை மன்றத்தினர் வந்து அந்த கழிப்பறையை அகற்றி வேற இடத்துல கட்டணும் அப்படின்னு சொல்லி விருதுநகர் மாவட்ட நிர்வாகத்துக்கு தகவல் கொடுத்ததின் பேரில் விரு வருவாய்த்துறையினர் வந்து இது வந்து அனுமதி இல்லாத ஆக்கிரமிப்பு விதிகளின்படி இந்த கட் இந்த கழிப்பறையை அகற்றலாம் அப்படின்னு சொல்லி மாநகராட்சிக்கு தீர்மானம் நிறைவேற்ற சொல்லியிருக்காங்க. அதன்படி நேற்று வந்து மாநகராட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்ற அந்த கூட்டத்தில் தீர்மான பொருள் கொண்டு வரும்போது பெரும்பாலான மாமன்ற உறுப்பினர்கள் வந்து அந்த கழிப்பறையை இடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நேற்றைய தினமே போராட்டம் பண்ணாங்க. இதே மாமன்ற உறுப்பினர் எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் துரைப்பாண்டியன் நேற்று வந்து மாமன்ற கூட்டத்தில் தரையில் அமர்ந்து போராட்டம் நடத்தினார். அதுக்கப்புறம் அந்த தீர்மானத்தை ஒத்தி வைக்கப்பட்டது. ஆனாலும் இன்றைய தினம் இன்னைக்கு காலையில் வந்து வருவாய்த்துறையினர் வந்து ஜேசிபி இயந்திரம் கொண்டு அந்த கழிப்பறை இடிக்க சென்றதை அறிந்த மாமன்ற ஒரு திமுக மாமன்ற உறுப்பினர் அவர் வந்து துரைப்பாண்டியன் வந்து தன்னுடைய உடலில் வந்து டீசல் பெட்ரோலை கலந்து ஊற்றி அந்த கழிப்பறையின் மேலே ஏறின்னு போராட்டத்தில் ஈடுபட்டார், இடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. உடனே தகவல் அறிந்த அந்த அந்த சம்பவ இடத்திற்கு எதிரில் இருந்த திருத்தங்கல் காவல் நிலையத்திலிருந்து காவல்துறையினரும் வருவாய்த்துறையினர் அப்புறம் தீயணைப்புத்துறையினர் அப்புறம் நகராட்சி துறையினர் எல்லாரும் போய் அவரை சமாதானப்படுத்தி அவரை இடிக்க மாட்டோம், அது பேச்சுவார்த்தை நடத்தி செயல்படுவோம் அப்படின்னு சொன்னது பேரில் அவர் வந்து போராட்டத்தை கைவிட்டு கீழே இறங்கி வந்திருக்காரு. அவர் மீது காவல்துறையினர் வந்து தற்கொலை முயற்சி வழக்கு போடுவதாக இப்போ இது வரைக்கும் தெரிவிச்சிருக்காங்க. இப்போதைக்கு அந்த இடிக்கிற பணியும் இப்போ நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. திமுக மாமன்ற உறுப்பினரே ஒரு திமுக மாநகராட்சி மேயர், துணை மேயர் திமுக ஆகியோரை எதிர்த்து ஒவ்வொரு முறையும் திமுக மாமன்ற உறுப்பினர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை கையில் எடுத்து அந்த திமுக மாமன்ற கூட்டத்தையே எதிர்த்து வருவது சிவகாசியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.